வணக்கம். இப்போ 2012 TET மேக்ஸில் இருக்க கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்த ஒரு கணக்கு, ஒரு வட்டத்தோட சுற்றளவு சதுரத்தோட சுற்றளவுக்கு சமம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதோட பரப்புகளோட விகிதம் கேட்குறாங்க. இப்போ ஒன்றின் சுற்றளவு மற்றொன்றின் சுற்றளவுக்கு சமம்னு சொல்லிட்டா ஏதாவது ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவமாகவே மாற்றிடணும். அதாவது அதோட ஆரம்னு கொடுத்துருந்தது ஆரத்தை பக்கமாக மாற்றணும், இல்லை சதுரத்தோட பக்கத்தை நம்ம என்ன செய்யணும்னா வட்டத்தோட ஆரமாக மாற்றணும். நான் இங்கே என்ன செய்கிறேன்னா வட்டத்தோட ஆரத்தை சதுரத்தோட பக்கமாக மாற்றி ஏதாவது ஒரு வழியில் கண்டுபிடிச்சாலே போதும், ரெண்டு வழி தேவை கிடையாது. அதோட என்ன விகிதத்தை நம்ம ஒப்பிடணும்னா பரப்புகளோட விகிதத்தை ஒப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ரைட். இதுக்கான விடைகளாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4:1, 11:7, 14:11, கடைசியாக 22:7ன்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு ரெண்டோட சுற்றளவுக்கான ஃபார்முலா எடுத்துக்குவோம். வட்டத்தின் சுற்றளவு, இன்னொன்று சதுரத்தின் சுற்றளவு. ரெண்டோட சுற்றளவும் இப்போ என்னன்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டோட சுற்றளவும் சமம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டோட சுற்றளவும் என்னன்னு சொல்லிட்டாங்க, சமம்னு சொல்லியிருக்காங்க. வட்டத்தோட சுற்றளவுக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா? 2 pi r. சதுரத்தோட சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? 4a. நான் இங்கே என்ன செய்கிறேன்னா ஆரத்தை முழுமையாக சதுரத்தோட கம்பேர் பண்ணி பக்கமாக மாற்ற போகிறேன். அப்போ 2 pi r equal to 4aனா r equal to 4a by 2 pi. இப்போ நான் 6 வருடத்தெல்லாம் இனிமேல் நான் என்ன பண்ணணும், 4a by 2 pi போட போகிறேன். இப்போ நம்மளுக்கு வட்டத்தின் பரப்புக்கு ஃபார்முலா தெரியும். வட்டத்தின் பரப்புக்கு என்ன formula? Pi r square. Pi இந்த ஆரம் தான் நான் என்னவா மாற்றிருக்கேன், சதுரத்தோட பக்கமாக மாற்றிருக்கேன்னா இந்த ஆரத்தை நான் எத்தனை தடவை எழுதணும்னா பவரில் 2 இருக்கிறதுனால 2 தடவை எழுதணும். 4a by 2 pi into 4a by 2 pi. இந்த பை இந்த பை என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இதையுமே பாருங்கள், ஓ 2 2 2 2 4, ஓ 2 2 2 2 4. திரும்ப பாருங்கள், 2a 2a. அப்போ என்ன கிடைக்கும், 4a square, 4a square. கீழே ஒரு பை மிச்சமாக இருக்கும். அடுத்து சதுரத்தோட பரப்பளவுக்கு நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? பக்கத்தில் இப்போ எல்லாத்தையுமே நம்ம என்னவா மாற்றிருக்கோம்னா பக்கத்தின் வடிவமாக மாற்றிட்டோம். ஆரத்தை எடுத்துகிட்டு யாரோட மாற்றிட்டோம், ஏ பக்கத்தோட வடிவமாக மாற்றிட்டோம். அப்போ சதுரத்தின் பரப்பு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ அது என்னன்னு சொல்லலாம், ஏ ஸ்கொயர். இப்போ இது ரெண்டோட விகிதத்தை நம்ம என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா கம்பேர் பண்ண சொல்கிறாங்க. கம்பேர் பண்ணுவோமா? 4a square by pi equal to a square by கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கிறதா அர்த்தம், 1. இப்போ இந்த ஏ ஸ்கொயர் இந்த ஏ ஸ்கொயர் என்ன ஆயிரும், கேன்சல் ஆயிரும். இன்னும் முடியலை, 4. இங்கே யார் மட்டும்தான் இருப்பா, எல்லாமே 1 தான். இந்த பையங்கிறது யாரோட மதிப்புனா 22/7. என்றைக்குமே ஒரு பின்னத்தில் ஒரு பின்னம் தான் இருக்கலாம், இன்னொரு பின்னம் என்ன செய்யக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. 4. இந்த 22/7 மேலே கொண்டு வந்தோம்னா 7/22. 2 2 4, 11 2 22. மேலே பெருக்குங்க, 2 7 14. கீழே யார் மட்டும்தான் இருப்பா, 11. அப்போ இதற்கான விடை நல்லா தெரிஞ்சு, மடங்குனா பெருக்கல், விகிதம்னா வகுத்தல். அப்போ இது வகுத்தல் இருக்குன்னா அது என்னவா மாற்றலாம்னா விகிதமாக மாற்றலாம். அப்போ இதுக்கான விடை என்னென்னா 14:11. இதுக்கான விடை என்ன நம்மளுக்கு கிடச்சிருக்கு? 14:11. மறுபடியும் சொல்கிறேன், ஒன்றோட சுற்றளவு மற்றோட சுற்றளவுக்கு சமம்னு சொல்லிட்டு அவைகளோட பரப்புகளை ஒப்பிட சொன்னாங்கன்னா, விகிதம்னா ஒப்பிடுறது, ஒப்பிட சொன்னாங்கன்னா ரெண்டோட சுற்றளவையும் எழுதி ஒன்றின் வடிவத்தை மற்றொன்றின் வடிவமாக மாற்றிடணும். ஒன்றோட அளவுகளை மற்றொன்றோட அளவுகளை கம்பேர் பண்ணிடணும். இப்போ வட்டத்துக்கு என்ன இருக்கும்னா ஆரம் இருக்கும், சதுரத்துக்கு என்ன இருக்குன்னா பக்கம் இருக்கும். ஒன்று ஆரத்தை பக்கமாக மாற்றணும், இல்லைன்னா பக்கத்தை என்னவாக மாற்றணும், ஆரமாக மாற்றி அதோட பரப்புகளை ஒப்பிட்டால் நம்மளுக்கான விடைகளை எளிய முறையில் கண்டுபிடிச்சிடலாம்.